வணக்கம், big topic with Karthick MaayaKumar. India முழுக்க மட்டும் கிடையாதுங்க, உலக நாடுகளில் பல நாடுகளில் ஒரு பிரச்சனை இப்போ தலை தூக்கி இருக்கு. கொரோனாவால் ஏற்படுற பிரச்சனைகளை சமாளிக்க தெரிஞ்ச நாடுகளுக்கு இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் திணற ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. அது வேற எதுவும் இல்லை, மின்வெட்டு. நிலக்கரி அப்படின்ற ஒரே ஒரு மெட்டீரியல் இல்லை அப்படின்றதால பல நாடுகள் மின்வெட்டு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவில் இப்போ இந்த மின்வெட்டு தலை தூக்கி இருக்கு. அதுவும் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடத்துகிற வரைக்கும் விஷயம் பெருசாக மாறி இருக்கு. இந்த ஷோல முழுக்க முழுக்க தமிழகத்தோட மின்வெட்டு பிரச்சனை என்னவா இருக்க போகுது, இந்தியாவோட பல மாநிலங்களில் இப்போதைய மின்வெட்டு பிரச்சனைகள் என்னென்ன, நிலக்கரி சார்ந்து சீனாவில் என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, எல்லாத்த பற்றியும் முற்றுமுழுது அலச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். கொரோனா காரணமாக மூடப்பட்டிருந்தது நம்மளோட வீடுகள் மட்டும் கிடையாது, தொழிற்சாலைகளும் தான். கொரோனா பேண்டமிக் முடிஞ்சதுக்கப்புறம் மனுஷகுல எதிர்கொள்கிற மிகப்பெரிய பிரச்சனையாக பொருளாதார சரிவு இருக்குன்னு கணிக்கப்பட்டிருந்துச்சு. இது IMF இருக்கட்டும், வேர்ல்டு பேங்காக இருக்கட்டும், எல்லாருமே இதை தான் கணிச்சிருந்தாங்க. சரி, நாமளும் ஓகே, இந்த பேண்டமிக்லாம் இப்போ கொஞ்சம் விட்டு போக ஆரம்பிச்சிருக்கு, தொழிற்சாலைகளை திரும்ப திறக்கலாம், நாம் பழைய மாதிரி பொருளாதாரத்தை கட்டமைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் தான் தொழிற்சாலைகள் இதுக்கப்புறம் இயங்குமா இயங்காதா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு வினா எழுந்திருக்கு. தொழிற்சாலைகள் மட்டும் கிடையாது, வீடுகளில் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியுமா முடியாதா அப்படின்ற கேள்வியே எழுந்திருக்கு. ஏன்னா மின்சாரம் இதுதான் எல்லாத்துக்குமே அடிப்படை. வீட்டில் நீங்கள் நிம்மதியாக இருக்கிறதுக்கும் சரி, தொழிற்சாலைகள் சரிவர இயங்குறதுக்கும் சரி, அதுதான் உயிரே. ஆனால் அப்பேற்பட்ட மின்சாரம் இனிமே இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் மட்டும் கிடையாதுங்க, ஒட்டு மொத்தமாக எல்லா மாநிலத்திலையும் கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற ஒரு குழப்பம் இப்போ அதிகரிச்சிருக்கு. இதுக்கு ஒரே காரணம் நிலக்கரி பற்றாக்குறை. இந்த அனல் மின் நிலையம், இதை பற்றி பல பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. தெரியாதவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் சிம்பிளாக கொடுத்துட்றேனே. ஒன்றும் இல்லைங்க, நிலக்கரியை எரிப்பாங்க, அதுக்கப்புறம் வெளிவர அனல் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி மின் உற்பத்தி செய்யப்படும். இதனால தான் அனல் மின் உற்பத்தி அப்படின்னு சொல்லுவோம் அந்த கான்செப்டை. இந்த மின் உற்பத்தி நடக்கிற இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நிலையம், ஸ்டேஷன் அப்படின்னு சொல்றோம். இதைத்தான் நம்ம முற்றுமுழுதா அனல் மின் நிலையம் அப்படின்ற கான்செப்டுகளை கொண்டு வர மக்களே. இப்போ தெளிவாக உங்களுக்கு இது புரிஞ்சா மட்டும்தான் இந்த கண்டென்ட்ல முழுசாக உங்களால் டிராவல் பண்ணவே முடியும். என்னப்பா இவ்வளோ நாள் நல்லா தானே இருந்துச்சு, கொரோனாக்கும் நிலக்கரிக்கும் என்ன சம்பந்தம், திடீர்னு நிலக்கரி பற்றாக்குறைன்ற மின்வெட்டு அதிகமாக ஏற்படும்ன்ற புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த அனல் மின் நிலையத்தோட ரா மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா இந்த நிலக்கரி தான், coal தான். அதுவே சரிவர கிடைக்கல அப்படின்னா மின் உற்பத்தி எப்படி நடக்கும்? இதுக்கு ரெண்டு பிரதான காரணங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று கனமழை. கனமழை அதிகமாக இருக்கிறதாலேயே, தமிழகத்தில் மட்டும் சொல்ல பல மாநிலங்களில் கனமழை அதிகமாக இருக்கிறதாலேயே நிலக்கரியை விநியோகிப்பாங்களே, இந்த coal சப்ளைன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம் முற்று முழுதாக தடைபட்டுருது ஒன்று. ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச சந்தையில் நிலக்கரியோட விலை ஏறிடுச்சு, அதிகப்படியாக மேலே போயிடுச்சு. இதனால இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படும் பார்த்தீங்களா நிலக்கரி, அதோட ஒட்டுமொத்த விகிதம் 40% குறைஞ்சிருக்கு. அந்த அளவு இறக்குமதி இங்கே அடி வாங்கியிருக்கு. விலை அதிகமாக இருந்தால் யார் தான் காசு கொடுத்து வாங்க ட்ரை பண்ணுவா?
இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தால், இதுக்கு முன்னாடி ஃபார் எக்ஸாம்பிள் 100 ரூபான்னு வித்துட்டு இருந்த நிலக்கரி இப்போ 250 ரூபா 450 ரூபான்னு போனால் நீங்கள் வாங்குவீங்களா? ஏன்னா நீங்கள் இந்த ரா மெட்டீரியல் நிலக்கரியை வாங்கி அதுக்கப்புறம் அதை எரித்து மின் உற்பத்தி பண்ணி அதை நீங்கள் விற்று அதுக்கப்புறம் காசாக மாற்றணும். பெரிய வேலையில் நீங்கள் இந்த மொத்த பணத்தையுமே கொள்முதல் பண்ணுற ப்ராசஸில் மட்டுமே விட்டீங்கன்னா என்ன ஆகும்? இதை எல்லாரும் யோசிப்பாங்களா? அரசாக இருக்கட்டும் தனியாராக இருக்கட்டும். ஸோ இந்த ரெண்டு காரணங்களுங்க, ஒன்று கனமழை, இன்னொன்று விலையேற்றம். இதனால தான் நிலக்கரிக்கு இப்போ பற்றாக்குறை இந்தியாவில் ஏற்பட்டிருக்கு. இது அப்படியே உச்சம் தொட்டு குஜராத், பஞ்சாப், ராஜஸ்தான், டெல்லி, இது மட்டும் இல்லை, இதில் ட்விஸ்ட்டாக தமிழகமும் ஆட் ஆகலாம் போல இருக்கு. இந்த மாநிலங்களெல்லாம் அதிகப்படியான மின்வெட்டு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நிபுணர்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடந்த மார்ச் மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்வதேச சந்தையில் ஒரு டன் நிலக்கரியோட விலை எவ்வளோ தெரியுமாங்க? வெறும் $60 மட்டும்தான். அதுவே செப்டம்பர் அக்டோபர், இந்த அக்டோபர் இருக்குல்ல, இதை சேர்த்தா சொல்கிறேன், செப்டம்பர் அக்டோபர் காலகட்டத்தில் மட்டுமே இதே சர்வதேச சந்தையில் அதே ஒரு டன் நிலக்கரியோட விலை $160 மேலே போயிருக்கு. எப்படி $100 அதிகரிச்சிருக்கு இந்த இன்பிட்வீன் கேப்ல மட்டுமே. இந்த அளவு விலையேற்றம் அங்கே அடைஞ்சதால தான் இந்தியாவில் இருக்க அரசு நிறுவனமாகவும் இருக்கட்டும் தனியார் நிறுவனமாகவும் இருக்கட்டும் நிலக்கரியை அதிக விலை கொடுத்து வாங்குறது யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு காரணங்கள் ஒரு பக்கம் இருக்குல்ல, இந்த கனமழை அப்புறம் விலையேற்றம். இது இல்லாமல் இன்னொரு காரணமும் இருக்கு, அதுதான் பராமரிப்புன்னு சொல்லிட்டு அடிக்கடி அனல் மின் நிலையத்தை மூடுவாங்க பார்த்தீங்களா, இந்த காரணம். ஏன்னா அது 10 நிமிஷம் 20 நிமிஷம் இப்படிலாம் ப்ராசஸ் இருக்காதுங்க மூடப்படுறது. சில மணி நேரங்கள் இழுத்தடிக்கும், அப்படி இல்லைன்னா சில நாட்கள் வரைக்கும் கூட இழுத்துட்டு போகும். அந்த அளவு அனல் மின் நிலையங்கள் மூடப்படுது அப்படின்னா ப்ரொடக்ஷன் உள்ள எப்படி நடக்கும்? இது மூணாவது காரணமா இருக்கு. சரிப்பா, நீ சொல்றதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு. நாம் இந்த நிலக்கரியை நம்பி இல்லாமல் இந்த எரிவாயு இருக்குல்ல, கேஸ், இதை வச்சு நம்ம electricity யை ப்ரொடியூஸ் பண்ணலாமே அப்படின்ற ஐடியாவை நீங்கள் கொடுப்பீங்க, என்கிட்ட கேள்வியாக கேட்பீங்க, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன். நம்ம நாட்டில் எந்த பொருளை தான் விலையேற்றம் அடையாமல் இருக்கு? எரிவாயும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த கேஸ் விலையும் மேலே இருக்கிறதால அதை எடுத்து அதன் மூலமாக மின் உற்பத்தி செய்கிறதுக்கு எந்த நிறுவனமும் இங்கே தயாராக இல்லை. ஏன்னா விலை குறைஞ்சா மட்டும்தான் அதை வாங்குற சக்தியும் வாங்குற ஆர்வமும் அந்த பையருக்கு இருக்கும். அந்த விலை அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த சக்தியும் வாங்குற ஆசையும் எத்தனை பேருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? இங்கே தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கோலை நம்பியும் பிரயோஜனம் இல்லை, இன்னொரு பக்கம் கேஸை நம்பியும் பிரயோஜனம் இல்லை. நம்ம இந்தியாவில் இருக்க அனல் மின் நிலையங்களோட இப்போதைய நிலைமை என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட 80% அனல் மின் நிலையங்கள் பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு பேஸ்மெண்ட் ரீசன், இந்த நிலக்கரி பற்றாக்குறை சொன்னோம் பார்த்தீங்களா, அதனால மட்டுமே 135 அனல் மின் நிலையங்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ப்ரொடக்ஷனை நம்ம கண்டினியூவாக எடுத்துகிட்டு போகலாமா இல்லை ஸ்டாப் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாமான்னு சொல்லிட்டு 16 அனல் மின் நிலையங்களில் நிலக்கரியே கிடையாது, சுத்தமாக இல்லை ஒரு பொட்டு கூட. 45 அனல் மின் நிலையங்களில் ஒரு சில நாட்களுக்கு மட்டும்தான் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். அந்த அளவுக்கு மட்டும் நிலக்கரி கையிருப்பு இருக்கு. ஒரு சில நாட்கள் கடந்ததுக்கப்புறம் அங்கேயும் ஜீரோ தான். ஏன்பா என் வீட்டில் நல்லா கரண்ட் இருக்குதுப்பா, ஆனால் நீ என்னன்னா புதுசாக கொளுத்தி போடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சிலர் கேட்கலாம். நான் சொல்கிற இந்த டேட்டாலாம் ஏதோ கசிஞ்ச தகவல்கள் கிடையாது, கவர்மெண்ட் அஃபிஷியலாக வெளியிட்டிருக்க தகவல். இன்னும் ஒரு தெளிவான விளக்கம் சொல்லட்டுமா? பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடக்குது. இப்போ புரியுதா இது எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லிட்டு? கொரோனாவை தான் நம்ம பெரிய தலைவலியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். ஆனால் அதை விட பெரிய தலைவலியா மின்வெட்டு ஏற்படும் போல இருக்கு. நினச்சி பார்க்க முடியுதா? ஒரு காலகட்டத்தில் தமிழகத்தில் எந்த அளவு மின்வெட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதே நிலைமை அதே தமிழகம் திரும்ப வந்துச்சுன்னா உங்களால் ஏற்றுக்க முடியுமா? எவ்வளோ பேருக்கு தனிப்பட்ட வாழ்க்கை பாதிக்கப்படும், எத்தனை பேருக்கு தொழிற்சாலை சார்ந்த தொழில் நிகழ்வுகள் பாதிக்கப்படும், யோசிச்சு பார்க்கவே முடியல. ஓகே, கன்னடத்தில் வரலாம். பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அண்ட் மத்திய மின்சாரத்துறை அமைச்சர் RK Singh and நிலக்கரித்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி இவங்க எல்லாருமே பிரதானமான ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாருமே இந்த நிலக்கரி பற்றாக்குறை இருக்குல்ல, இதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று கவனிச்சு பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் கொரோனா பற்றி மட்டும்தான் ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அடுத்த தலைவலியா நிலக்கரியை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு நாட்டோட பொருளாதார வளர்ச்சி அப்படின்றதுக்கு இருதயமாக இருக்கிறது அங்கே இருக்க தொழில் வளர்ச்சி தான். தொழில் வளர்ச்சின்றது தொழிற்சாலைகள் அடிப்படையாக கொண்டு மட்டும் தான் இருக்கும். அந்த தொழிற்சாலை இயங்குறதுக்கு மின்சார அடிப்படை. செயின் புரியுதா உங்களுக்கு? இந்த செயின் ஆரம்பிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மின்சாரம் தான். அந்த மின்சாரமே இல்லைன்ற கேள்விக்குறி வந்துருச்சு அப்படின்னா எல்லா நாட்டு தலைவர்களும் பயப்பட்டுதான் ஆகணும். இந்த நிலக்கரி பற்றாக்குறையை பற்றி இன்னும் உங்களுக்கு தெளிவான புரிதல் ஏற்படணும் அப்படின்னா இப்போ நடந்துட்டு இருக்க ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன் ஒவ்வொரு மாநிலங்கள் சார்ந்து, அதில் நீங்கள் தெளிவாயிடுவீங்க. ஓகேப்பா, கொஞ்சம் விட்டா தமிழகமும் இருளில் மூழ்கிடுமோன்னு சொல்லிட்டு. நம்ம மகாராஷ்டிரா மாநிலம் இருக்குல்லங்க, அங்கே இப்போ வரைக்குமே 13 அனல் மின் நிலையங்களை மூடிட்டாங்க. பீகார், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட் இந்த 3 மாநிலங்களையும் 14 மணி நேரம் மின்வெட்டு அமலாக போகுது. நினச்சி பார்க்க முடியுதா? ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான், அதில் 14 மணி நேரம் மின்வெட்டு, 10 மணி நேரம் மட்டும் தான் கரண்ட் இருக்கும். அந்த 10 மணி நேரமும் நைட்டு தூங்குறதுக்கு மேபி கொடுக்குறாங்க போல இருக்கு. இந்த நிலைமை தான் இந்த 3 மாநிலங்களை இதுக்கப்புறம் நடைமுறைக்கு வரப்போகுது. என்னப்பா இது கூட கசிஞ்ச தகவலாக இருக்கலாம், அதை அப்படியே சொல்லிடு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை சொன்னது சாதாரண நபர் கிடையாது. பீகாரோட இப்போதைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர் அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஆமாங்க, எங்களோட மாநிலத்துக்குள்ள அரசு கிட்டேயும் நிலக்கரி இல்லை, தனியார்கிட்டயும் நிலக்கரி இல்லை. நாங்கள் இப்படி இருக்கும்போது எப்படி மின் உற்பத்தி செஞ்சு அதை மக்களுக்காகவும் தொழிற்சாலைகளுக்காகவும் பயன்படுத்த முடியும்? நாங்கள் உண்மையை சொல்கிறோம், இங்கே நிலக்கரி இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த சைடு பார்த்துருமா, அப்படியே இந்த பக்கம் வாங்கலாம் சவுத்துக்கு. நம்ம கேரள மின்சாரத்துறை அமைச்சர் கே கிருஷ்ணகுட்டி இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, வர்ற 19ஆம் தேதியில இருந்து கேரளால மின்வெட்டு அமலாக போகுதுன்னு சொல்லியிருக்காருங்க. இப்போ இருக்க சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கேரளால 100 மெகாவாட் அளவுக்கு மின்சார பற்றாக்குறை நிலவுது. இதை சரி செய்யறதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எப்படி இருந்தாலும் சரி, 19ஆம் தேதிக்கு பிறகு கேரளால கண்டிப்பா மின்வெட்டு அமலாகன்னு அடிச்சு சொல்றாரு. அடுத்ததா டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா விடலங்க இந்த நிலக்கரி பற்றாக்குறையை பத்தி. பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காப்புல, அதுல தான் தெளிவா எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. எச்சரிக்கை வடிவம் சார்ந்து சொல்லியிருக்காரு சொந்த மாநிலம் பத்தியே. என்ன சொல்றாருன்னா, டெல்லிக்கு முழுக்க முழுக்க பவர் சப்ளை பண்ணுறது டாடா பவர் நிறுவனம் தான். அவங்க கிட்டேயே நிலக்கரி போதிய அளவு கையிருப்பு கிடையாது, அது தெளிவாக தெரியுது அரசுக்கு. ஸோ டெல்லியில் இருக்க மக்கள் இதுக்கப்புறம் பரிதவிக்கிற சூழல் ஏற்படலாம் இந்த மின்வெட்டு காரணமா. ஸோ மத்திய அரசு பார்த்து எதனா செஞ்சால் நல்லது அப்படின்னு அந்த கடிதத்தில் இவர் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஓரிரு நாட்களுக்கு மட்டும் நிலக்கரி கையிருப்பில் வச்சுக்கிட்டு இந்த நிறுவனத்தால் பெருசாக எதுவும் பண்ண முடியாது. ஸோ டெல்லி மக்களுக்கு இந்த நிறுவனம் பிரதானம் அப்படின்ற பட்சத்தில் ஏதாவது மத்திய அரசு பார்த்து பண்ணால் நல்லாயிருக்கும். இதைத்தான் அந்த கடிதத்தில் அவர் மேலோ மேலோ குறிப்பிட்டிருக்காருங்க. அடுத்ததா நம்ம பஞ்சாப் சைடு போய் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 3 அனல் மின் நிலையங்களில் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா அனல் மின் நிலையம் செயல்பட்டதுன்னா மின் உற்பத்தி நடக்கும், அங்கே அதுவே மூடப்பட்டுச்சு. ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் நாளையில இருந்து ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் மின்வெட்டு பஞ்சாப்ல அமலாகுது. நம்ம கர்நாடகா மாநிலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட தலைநகரம் பெங்களூர் இருக்குல்ல, இங்கே இன்னைக்கு பல பகுதிகளில் மின்வெட்டு ஏற்பட்டிருந்துச்சு. சில மணி நேரங்களுக்கு கிடையாது, முழு நாளுக்கான மின்வெட்டு இன்னைக்கு ஏற்பட்டுச்சு பெங்களூர்ல ஒரு சில பகுதிகளில். இது இதோடு நிற்க போகிறது இல்லையாங்க. கர்நாடகாவில் பெரும்பாலான பகுதிகளை இதுக்கப்புறம் முழு நேர மின்வெட்டு இருக்க போகுதான். இதை பற்றின அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அந்த அரசு கூடிய விரைவில் வெளியிட போறாங்களாம். இந்தியாவில் இருக்க பெரும்பாலான மாநிலங்களை பற்றி பார்த்துட்டோம். அங்கே நிலக்கரி பற்றாக்குறை என்னவா இருக்கு, மின்வெட்டு எந்த அளவா இருக்க போகுது இப்போ இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தபடியா கதையின் நாயகன் நம்ம தமிழகம், அதை பற்றி பார்த்தலாமே. தமிழக அரசு சார்ந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிடப்பட்டுச்சுங்க. அதாவது நிலக்கரி போதிய அளவுக்கு கையிருப்பு இருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி இருக்க ஸ்டாட்ஸ் பார்த்தீங்கன்னா 14 நாட்களுக்கு தேவையான நிலக்கரியை இவங்க ரிசர்வாக வச்சிருப்பாங்க. தேவைப்படும் கண்டிப்பாக, அந்த நேரத்துக்காக ரிசர்வாக வச்சிருப்பாங்க. அந்த 14 நாட்களுக்கான நிலக்கரி கையிருப்பில் இருக்கா இல்லை அதிலே குறைவா இருக்கா, இப்போ அதான் அடுத்த கேள்வியாக எழுந்திருக்கு. ஆனால் தமிழக அரசு சொல்றது போதிய அளவு நிலக்கரி கையிருப்பு இருக்குங்க, மக்கள் அச்சப்பட வேண்டாம். தமிழகத்தில் மேக்சிமம் மின்வெட்டுன்றது பெருசாக இருக்காது. ஆனால் மெயின்டெனன்ஸ் பணிகளுக்காக சென்னையில் மட்டும் மின்வெட்டு அமலாக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த தகவல் உறுதியாகுது அப்படின்னா நாம் திரும்பவும் அந்த பழைய தமிழகம் இருக்குல்ல, மின்வெட்டு தமிழகம், அதை நோக்கி பயணிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ஒரு கட்சி சார்ந்து இதில் குற்றம் சுமத்த முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவிலே இப்போ சினாரியோ இதே தான். ஆனால் இந்த நேரத்தில் தமிழகம் தப்பிச்சிடுச்சு அப்படின்னா, மின்வெட்டுலேருந்து தப்பிச்சிடுச்சு அப்படின்னா பெரிய விஷயங்க. ஏன்னா இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களும் இப்போதான் வீடு பிதுங்கி போயிருக்கு. தமிழகம் தப்பிச்சா உண்மையிலேயே பெரிய விஷயம் தான். நாம இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இந்தியாவில் இந்த நிலக்கரி பற்றாக்குறையால் ஏற்பட்டுட்டு இருக்கிற இந்த மின் வெட்டை பற்றி, இது ஏற்கனவே ஒரு நாட்டில் முழு வீச்சில் நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? இதை பற்றி நாமளும் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதாவது இருளில் மூழ்கி இருக்கும் சைனா அப்படின்ற வீடியோ. அந்த வீடியோ யாராவது பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோட லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்போ தான் இந்த கண்டென்ட்டையும் அந்த கண்டென்ட்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சீனான்ற ஒரு நாட்டில் மட்டுமே இப்போ வரைக்கும் 21 மாகாணங்கள் இந்த மின்வெட்டு பிரச்சனையால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கு. தொழிற்சாலைகள் முற்றுமுழுதாக காலி ஆகிட்டு இருக்கு சைனாவை பொறுத்த வரைக்கும்.
உலகத்தோட உற்பத்தி மையமாக, மேனுஃபேக்சரிங் ஹப்பாக இருக்கிறது சைனா. உங்கள் வீட்டில் இருக்க பல பொருட்களுக்கு பின்னாடி மேட் இன் சைனா அப்படின்ற வார்த்தை பதங்களை பார்க்கும்போது நீங்களே புரிஞ்சுக்கலாம் சைனா உலகத்தோட உற்பத்தி மையமாக ஏன் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்தளவு தொழில் வளர்ச்சி, தொழிற்சாலை வளர்ச்சி அங்கே இருக்குது. ஆனால் அந்த நாட்டிலையும் அதிகப்படியான மின்வெட்டு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் கடந்த 13 வருஷங்கள் இல்லாத அளவுக்கு நிலக்கரி விலையேற்றம் பெற்றிருக்கு. இதனால தான் சைனாலையும் எல்லாருமே இப்போ இருளில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நிலக்கரின்றது நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கும் முதுகெலும்பு தான். அதுவும் இந்த சினாரியோ அவங்களுக்கு கடந்த சில நாட்களாக கிடையாது. கடந்த செப்டம்பர் மாதம் இறுதியில் ஆரம்பித்து இப்போ வரைக்குமே சைனா இருளில் தான் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த நாடு இந்த மின்சார உற்பத்திக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்பி இருக்கிறது நிலக்கரியை தான். நம்மள மாதிரியே 56%, அதாவது பெரும்பான்மைக்கு மேலே அவங்களோட மின் உற்பத்தின்றது நிலக்கரியை அடிப்படையாக வச்சு மட்டும் தான் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க என்னதான் ஹைட்ரோ பிளான்ட்லாம் போட்டு பெருசாக இருந்து பவர் எடுக்கிறதா இருந்தாலும் அது கை கொடுக்கல. நிலக்கரி மூலமாக கிடைக்கிற மின் உற்பத்தியை ஈக்குவல் பண்ணுற அளவு கெப்பாசிட்டி அந்த ஹைட்ரோ பிளான்ட்டு கிடையாது. அதுதான் அங்கே பெரிய தலைவலியாக இருந்துகிட்டு இருக்கு. இதனால தான் அவங்க பல அணைகளை கட்டுறாங்க. இப்போ இருக்க 90,000க்கும் மேற்பட்ட அணைகளை கட்டி முடிச்சிருக்காங்க, சின்னது பெருசுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நிலக்கரி தான் அவங்களுக்கு பிரதானமே. ஆனால் அதுவே இல்லை அப்படின்னா சைனாக்கு இந்த நிலைமை தான். மக்கள் மன்றத்திடம் சில கேள்விகளை மட்டும் முன்வைக்கிறேன். இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சதா கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். முதல் கேள்வி, சீனாவோட நிலை இந்தியாவில் வர்றதுக்கு வாய்ப்புகள் எந்த அளவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரெண்டாவது கேள்வி, தமிழகத்தில் மின்வெட்டு இனிமே எந்த அளவா இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? இல்லைனா மின்வெட்டை இருக்காதுன்னு நம்புறீங்களா? மூணாவது கேள்வி, தமிழகத்தில் ஒருவேளை மின்வெட்டு அதிகப்படியாக ஏற்படுற வாய்ப்பு இருக்குன்னா இதை முன்னாடியே சரி பண்றதுக்கு தமிழக அரசு என்ன செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அரசுன்றது ஒரு இயந்திரம், மக்கள் நமக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு இயந்திரம் தான் அரசு. அதனால தான் அரசு இயந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட அரசு மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கணும் மக்கள் பிரச்சனை சார்ந்து அப்படிலாம் கிடையாது. சாமானிய நாமளும் யோசிக்கலாம், தப்பே கிடையாது. உங்க மனசுல இருக்க ஐடியாஸ் என்னென்ன, அதுதான் மூணாவது கேள்வியாக முன் வச்சிருக்கேன். அடுத்த ஷோ மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.